அஸ்ஸலாமு அலைக்கும். Hi, hello, welcome to A M Samaiyal channel. நான் இன்றைக்கி தேங்காய் பால் எடுத்து நெய் சோறு ஆக்கியிருக்கேன். இது வந்து நல்லா தேங்காய் தேங்காய் எண்ணெய் ஊற்றினாலும் சரி, இல்லைன்னா சாதா எண்ணெய் ஊற்றினாலும் சரி, எண்ணெய், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு, வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, அது ஒரு பக்கம் நல்லா இதாகிட்ருக்கட்டும், ஸ்மெல் போயிட்டுருக்கட்டும். இந்த சைடு வந்து தேங்காய் பால் நல்லா திக்காக கரைச்சி எடுத்து அதை வந்து சக்கை இல்லாமல் வெறும் தேங்காய் பால் நல்லா திக்னஸாக எடுக்கணும். தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கணும். நல்லா திக்காக இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பாடு. அதுக்கப்புறம் இது தாளித்து விட்டோம் இல்லையா, பச்சை வாடை போனோம், இஞ்சி பூண்டுலாம் போட்டு பச்சை வாடைலாம் போனதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸு தண்ணின்ற மாதிரி கணக்கு வச்சு இந்த தேங்காய் பால் ஊற்றணும். தண்ணி ஊற்றக்கூடாது, தேங்காய் பால் ஊற்றணும். தேங்காய் பால் காலி ஆகிட்டுனாக்கா தண்ணி நம்மளுக்கு அளவுக்கு ஊற்றணும். அந்த மாதிரி ஊற்றி நல்லா கொதி வந்து கொதி வந்து ரொம்ப கொதி வரக்கூடாது, லேசாக கொதி வரும்போது அரிசி போட்டுடணும். வீட்டு அரிசியில் கூட செய்யலாம் நீங்கள். பச்சை அரிசினா அதுக்கு ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணின்ற கணக்கில் நீங்கள் தேங்காய் பால் எடுத்து செய்யலாம். அண்ட் இது வந்து நல்லா லைட்டாக கொதி வந்தோடனே அரிசி போட்டு தம்மில் அப்படியே ஸ்லிம்லேயே வச்சோன்னாக்கா சூப்பராக இது தம்மில் வச்சோன்னாக்கில் சூப்பராக ரெடி ஆகிடும். கொத்தமல்லி இலை, கொத்தமல்லி, புதினா எல்லாம் தூவி சாப்பிட்டோம்னாக்கா சூப்பராக இருக்கும். இதுக்கு தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாக போடணும். ஒரு தக்காளி போட்டாலும் சரி, இல்லைன்னா அரை தக்காளி போட்டாலும் சரி, தக்காளி தெரியக்கூடாது. அப்போ தான் இந்த ரைஸ் வந்து கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் அது மேலே நெய் போட்டு இறக்கிடணும். இவ்வளோ சிம்பிள் தான், ஆனால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து கறி சால்னாவோ இல்லைன்னா தால்ச்சாவோ வச்சு நம்ம சாப்பிட்டோம்னாக்கா செம்ம சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலை என் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.